இன்று கிழக்கில் நூற்றி ஐம்பது மில்லிமீட்டருக்கும் அதிகமான மிக பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்ப்பு. சேனநாயக்க சமுத்திரத்தின் ஐந்து வான் கதவுகள் ஆறு அங்குலம் திறக்கப்பட்டுள்ளது. சேனநாயக்க சமுத்திரத்தின் நீர்மட்டம் தற்போது நூற்றி ஆறு தசம் ஆறு அடியாக உயர்ந்திருக்கின்றது. அந்த அடிப்படையில் இன்று பத்தொன்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை எட்டு மணிக்கு ஐந்து வான் கதவுகளின் ஆறு அங்குலம் திறக்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. சுமார் ஒரு மணி நேரத்துக்கு பிறகு சுமார் பனிரெண்டு அங்குலம் அல்லது ஒரு அடி திறக்க வேண்டும் எனவும் அதற்கேற்ப தேவையான நடவடிக்கைகளை எடுக்க தயாராக இருக்குமாறும் காவல்துறையினரிடம் பேசி வெள்ளம் சூழக்கூடிய சாலைகளை மூட நடவடிக்கை எடுக்குமாறும் அறிவிக்கப்பட்டுள்ளது. வடக்கு, கிழக்கு, வடமத்திய, ஊவா, மத்திய மற்றும் தென் மாகாணங்களில் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. கிழக்கு மற்றும் சில இடங்களில் நூற்றி ஐம்பது மில்லி மீட்டருக்கும் அதிகமான மிக பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு முப்பது தொடக்க நாற்பது கிலோமீட்டர் வரையான வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் நேரங்களில் கடற்பகுதிகளில் அவ்வப்போது பலமான காற்று வீசுவதுடன் அக்கடற்பிரதேசங்கள் மிகவும் கொந்தளிப்பாக காணப்படும். இந்த அடிப்படையில் உருகாம குளத்தின் நீர் கொள்ளளவு பதினைந்து அடி இரண்டு அங்குலம் கிட்டத்தட்ட நிரம்பல் நிலை மற்றும் இரண்டு வான்கதவுகள் ஏழு அடி திறந்த நிலையிலும் மாவடி ஓடை அணைக்கட்டின் ஆறு கதவுகள் பதிமூன்று அடியும் திறந்த நிலையிலும் காணப்படுகின்றது. இந்த நிலைமையுடன் சேர்த்து மட்டக்களப்பு மாவட்டத்திலும் நீரேந்து பகுதிகளிலும் தொடர்ச்சியாக இரண்டு நாட்களாக மழை பெய்து வருவதுடன் இது தொடரும் நிலை ஏற்பட்டால் வெள்ளத்தின் பாதிப்பு அதிகரிக்கும் நிலையும் ஏற்படலாம் எனவும் வெள்ளம் தொடர்பில் முன்னெச்சரிக்கையாக இருக்குமாறும் கேட்டுக் கொள்ளப்படுகின்றது. இன்று பத்தொன்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை தற்போது பெய்யும் மழையானது இருபத்தி ஓராம் தேதி வரை நீடிக்கும் என தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. தற்போது வடக்கு கிழக்கு மாகாணங்களில் பெய்து வருகின்ற கனமழையானது இருபத்தி ஓராம் தேதியுடன் ஓரளவு குறைவடைந்தாலும் இருபத்தி மூன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை லேசான மழையாக நீடிக்கும். வடகீழ் பருவ பெயர்ச்சி காற்றின் மூலம் மழை கிடைக்கும் காலமானது பிப்ரவரி நடுப்பகுதி வரை நீடிக்கும் என்ற தரவுகள் காணப்படுகின்றது. இருபத்தி ஐந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி அளவில் வங்கக்கடலில் மீண்டும் ஒரு சுழற்சி உருவாக உள்ளமையினால் இருபத்தி எட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தொடக்கம் வடக்கு கிழக்கு பகுதிகளில் கனமழை பெய்வதற்கான வாய்ப்புகள் உள்ளது. இம்முறை தாளமுக்கத்தால் வடக்கினை விட கிழக்கு மாகாணத்திலே அதிக மழை வீழ்ச்சி பதிவாகியுள்ளது. என்று பத்தொன்பது முதல் நாளை வரையான இரண்டு நாட்களில் கிழக்கின் திரட்டிய மழை வீழ்ச்சியாக நூற்றி எண்பது மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சி பதிவாகும். குறிப்பாக ஏறாவூர் தொடக்கம் பொத்துவில் வரையான வலயத்தில் மிக கனமழை பெய்யும். வடக்கில் நூறு மில்லிமீட்டர் வரையான மழை வீழ்ச்சி பதிவாகும். ஜனவரி பதினெட்டு தொடக்கம் இருபத்தி மூன்று வரை மழைக்காலமாகும். இருபத்தி மூன்று தொடக்கம் இருபத்தி ஏழு வரை மழையற்ற மழை குறைவான நாட்களாகும். ஜனவரி இருபத்தி எட்டு தொடக்கம் பிப்ரவரி மூன்றாம் தேதி வரை மீண்டும் மழைக்காலமாக தொடர வாய்ப்புள்ளது. இருபத்தி மூன்றாம் தேதியிலிருந்து இருபத்தி ஏழாம் தேதி வரையான நான்கு நாட்களே மழையற்ற நாட்களாக அமைந்திருக்கும். எனவே விவசாய நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளவர்கள், நெல் அறுவடை செய்யும் விவசாயிகள் இதனை கருத்தில் கொள்வது நல்லது.